ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் என்ன சாப்பிட போறேன்னா கொழுக்கட்டை தான் சாப்பிட போறேன். பூரணம் கொழுக்கட்டை. இங்க பாருங்க, இதுக்குள்ள பூரணம் என்ன வச்சிருக்கிறேன்னா வெல்லமும் அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் தான் வச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. ஆனா இது சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். 2-2.5 மணி நேரம் ஆச்சு. 2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் ரெடியா இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க நான் இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே ஒரு லைக் போட்டுக்கோங்க. சூப்பரா வெந்துருச்சு. இனிப்பு வந்து கரெக்டா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பூரணம் வந்து நிறைய நான் வைப்பாங்க. எனக்கு வந்து இந்த பூரணம் தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய விதமான பூரணம் இருக்குது. செம்ம டேஸ்டா இருக்கு. ரொம்ப நேரம் ஆனாலுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கு. சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. செம்ம டேஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நிறையவே சாப்பிட்டுட்டேன். சமைக்கும் போதே வேற சாப்பிட்டுட்டே இருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு புதுவிதமான ஃபுட்டை உங்களை மீட் பண்றேன். பாய்.